அடேங்கப்பா, என்னடா சொல்ற, நரகம் இருக்கிறத கண்டுபிடிச்சாச்சா? சொர்க்கம் நரகம் இருக்கா அப்படின்னு கேட்டா பல பேருடைய பதில் இருக்கு அப்படிங்கிறது தான். ஆனா அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா யாருக்குமே தெரியாது. ஆனா நரகம் பூமிக்கு அடியில தான் இருக்கு அப்படிங்கிறத ஆணித்தரமா அமெரிக்கால ப்ரூவ் பண்ணிருக்காங்க. யூகேவை சேர்ந்த ஜெரால்டு ஜான்சன் அப்படிங்கிற சர்ச் ஃபாதர் ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போறாரு. அவரை உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறாங்க. பத்து நிமிஷத்துக்கு பிறகு இறந்து போன அவரு ஷாக் ட்ரீட்மெண்டால கண் விழிக்கிறாரு. அப்படி கண் விழிச்ச உடனே அடுத்த செகண்டே அவர் சொன்ன பதில், நான் இறந்து போயிட்டேன், என்னுடைய ஆத்மா பூமிக்கு அடியில போகுது, அங்க தீக்குழம்புக்கு அடியில நாய் உருவம் கொண்ட அரக்கர்கள் ஆத்மாக்களை சித்திரவதை செய்யறாங்க. பூமியில நம்ம இப்ப சாங்ஸ் கேட்கறது மாதிரி நரகத்துல பேய்கள் பாட்டு பாடி ஆத்மாக்களை கட்டுப்படுத்துது. பூமிக்கு அடியில தான் நரகம் இருக்குன்னு ஆணித்தனமா சொல்றாரு. அவர் சொன்னதை கேட்கும் போது இன்னொரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வருது. ரஷ்யா கவர்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல உலக சாதனை பண்றதுக்காக மிகப்பெரிய கிணறு தோன்றாங்க. அங்க இருக்க ரஷ்ய மக்கள் அடியில நரகம் இருக்கு, தோண்டாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் ரஷ்ய கவர்மெண்ட் இது எதையுமே காது கொடுத்து கேட்காம கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் ஆழம் தோண்டினதுக்கு பிறகு அவங்களுக்கு விசித்திரமான சத்தம் கேக்குது. அதனாலேயே அந்த ப்ராஜெக்டை அப்படியே ஸ்டாப் பண்ணி சீல் போடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நரகம் ஒருவேளை பூமிக்கு அடியில தான் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. இதுல சந்தேகமே வேண்டாம், சயின்ஸும் பூமிக்கு அடியில லாவா குழம்பு நெருப்பு முடிவுல இன்னும் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிருக்கு. அதுவும் ஒரு விதமான நரகம் தான். நிச்சயமா உங்களுக்கு என்ன தோணுது, நரகம் இருக்கா இல்லையா? உங்களுடைய மேலாந்த சிந்தனையை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க.